இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் புனித அந்தோணியார் வழியாக அநேக விதமான நன்மைத்தனங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நம்ம ஒருவருக்கும் வார்த்தை வழியாக இந்த அருமையான நாளில் அவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் மிக குறிப்பாக பெண்களை பார்த்து ஒருவேளை ஆண் சமூகம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவாக இருக்கும்னா, உங்கள் மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னே தெரில. ஒரு மனைவியை பார்த்தோ, பல ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில் இருப்பார்கள், 25 ஆண்டுகள், 50 ஆண்டுகள். சில நேரங்களில் தன் மனைவியோடு அல்லது தன் மகளோடு வழக்கமாக பெண்களை பார்த்து நிறைய கவிஞர்கள் அதை குறித்து நிறைய கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நம்ம கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் தம்பி சஞ்சய் முன்னாடி உட்காந்து இந்த வேலையை பார்த்துருக்காரு. அவர் மனசில் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு ஒரு வேளை நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா இது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆண்டவருடைய வார்த்தை பவுலடியார் இன்னைக்கு மிக அழகாக இந்த அனுபவத்தை நமக்கு வார்த்தை வழியாக கற்றுக் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 11வது இறை வார்த்தை. புனித பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை நம்ம எடுத்து வாசிப்போம்.
மனிதரின் உள்ளத்தில் இருப்பவற்றை அவருள் உள்ளிருக்கும் மனமேற்று வேறு எவரும் அறிய முடியாதன்றோ? அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர் தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார்.
மீண்டும் ஒரு முறையாக அந்த இறை வார்த்தையை நம்ம விவிலியம் கொண்டிருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் உடனே சத்தமாக வாசிப்போம் அந்த இறை வார்த்தையை.
மனிதரின் உள்ளத்தில் இருப்பதை அவருள் இருக்கும் மனமே அன்றி வேறு எவரும் அறிய முடியாது.
ரொம்ப எளிமையாக ஒரு மனிதனுடைய உள்ளத்திற்குள், என்னுடைய உள்ளத்திற்குள் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றத எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு. சஞ்சய் வந்து அவர் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறார் அப்படின்றத அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவேளை பக்கத்திலே உட்கார்ந்துருக்கலாம் அவங்க மனைவி, பக்கத்திலே உட்கார்ந்துருக்கலாம் அவங்க கணவன், அவர் மனசுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லுது. வாசிப்போம்.
அவ்வாறே கடவுள் உள்ளத்தில் இருப்பதை அவர் தம் ஆவியே அன்றி வேறு எவரும் அறியார்.
இப்போ கடவுளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதை கடவுளுடைய ஆவியானவர் அன்றி வேறு எவரும் அறிந்து கொள்ள முடியாது. இப்போ அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய உள்ளத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியுமா? எங்க ஃபாதர், பக்கத்தில் இருக்கிற மனைவி, குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க, உறவுகள் என்ன நினைக்கிறாங்கன்னே நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை தான் வார்த்தை சொல்கிறது. மனுஷனுடைய மனத்து அவன் மனசில் என்ன நினைக்கிறான் அப்படின்றது அவனுக்கு மட்டும்தான் புரியுது.
இப்போ கடவுளுடைய மனதிற்குள், அவருடைய உள்ளத்திற்குள் இருக்கக்கூடியதை தூய ஆவியானவர் மட்டும்தான் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு இந்த இறைவார்த்தை சொல்லுது. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, கடவுளுடைய உள்ளத்திற்குள் இருக்கக்கூடிய காரியத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆம், உங்களால் அறிந்து கொள்ள முடியும். எப்படி கடவுளுடைய உள்ளத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றதற்கு பவுலடியார் மிக அழகாக நமக்கு சொல்கிறார். அதே 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் இறைவார்த்தை 12 தொடர்ச்சியாக நம்ம 11வது வார்த்தை வாசிச்சோம். 12வது வார்த்தையில் பவுலடியார் மிக அழகாக சொல்றார், எப்படி நீங்களும் நானும் கடவுளுடைய உள்ளத்திற்குள் இருக்கக்கூடியவற்றை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத அவர் விளக்கி கூறுகிறார். வாசிப்போம் இந்த இறைவார்த்தையை.
ஆனால் நாம் இவ்வுலக மனப்பாங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்ணுணர்ந்து கொண்டுள்ளோம்.
பாருங்க பிரியமானவர்களே, இந்த இறைவார்த்தை சொல்கிறது, நம்ம இந்த உலகத்தினுடைய மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த உலகத்தினுடைய மனப்பாங்கை நம்ம பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாம் பெற்றுக்கொண்டது என்ன அப்படின்னா, தூய ஆவியானவரை யார்கிட்ட பெற்றுக்கிறோம்? கடவுளிலிருந்து பெற்றுக்கிறோம். அப்ப தூய ஆவியானவர் மட்டும்தான் கடவுளுடைய உள்ளத்தை அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், தூய ஆவியானவரை யார் யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவங்க கடவுளுடைய உள்ளத்தை அறிந்து கொள்ள முடியும். அப்படிதான் புனித பேதுரு அவர்கள் இன்னைக்கு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இதை என்னுடைய அப்பா தந்தையாம் கடவுள் உனக்கு வெளிப்படுத்தலைன்னா வேற யாராலும் வெளிப்படுத்திருக்க முடியாது. அன்புக்குரியவரே, புனித யோவான் அவரை குறித்து சொல்லும்போது அவர் இயேசுனுடைய மார்பு பக்கமாய், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாய் அன்பு செய்த அந்த சீடர், அவருடைய மார்பு பக்கமாய் சாய்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு அனுபவத்தின் போது திருத்தூதர்கள்லாம் வந்து அவர் என்ன நினைக்கிறாரு, ஆண்டவர் இயேசு என்ன நினைக்கிறாரு, மிக குறிப்பாக அந்த தன் அவரை காட்டி கொடுக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்றத வந்து இதை நானா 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 அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கேட்டு சொல்லுப்பா. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்போ இன்னைக்கு யார் ஒருவர் தூய ஆவியானவரை பெற்றிருக்கிறாரோ அவர் கடவுளுடைய உள்ளத்தை அறிந்திருக்க முடியும். இன்னைக்கு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம இறை வார்த்தையை வாசிக்கிறோம், வார்த்தையை வாழ்வாக்க முயற்சிக்கிறோம், ஆண்டவருடைய சமூகத்தில் நற்கருணை பிரசன்னத்திலே அமர்கின்றோம். அநேக நபருடைய வாழ்விலே நான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஒரு உள் உணர்வு, அண்ட் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில நபர்கள் வந்து கடவுள் வந்து என்னோடு அவங்க பேசினாங்க, கடவுள் எனக்கு வெளிப்படுத்தினாங்க. தனிப்பட்ட விதமான வெளிப்பாடுகளாக இருக்கலாம், அல்லது தாய் திருச்சபை அங்கீகரித்த வெளிப்பாடுகளாக இருக்கலாம். இப்போ எவர் ஒருவருடைய அந்த வாழ்விலே தூய ஆவியானவர் அவர் பெற்றுக்கொள்கிறாரோ, கத்தோலிக்க திரு அவையிலே குழந்தையாக நம்ம தாய் திருச்சபையில நம்ம கொண்டு வந்து நம்முடைய குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுதே அந்த தூய ஆவியானவருடைய முத்திரையை நாம் அந்த குழந்தைக்கு பெற்றுக் கொடுக்கிறோம். ஆகவே திருமுழுக்கு என்பது எத்தனை முக்கியம். அதற்காக எவ்வளோ சண்டை.
இன்னைக்கு நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் அல்லது உறுதி பூசல் கொடுக்கின்ற பொழுது தாய் திருச்சபையானது இந்த வயது நிரம்பி இருக்க வேண்டும், இவர்கள் முழுமையான தயாரிப்பை பெற்றிருக்க வேண்டும். மேலை நாடுகள்லாம் ஒரு வருடம் தயாரிப்பு, உறுதி பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வருடம் அவர்களுக்கு தயாரிப்பு. ஏன் இவ்வளவு தயாரிப்பு என்று சொன்னால், அந்த தூய ஆவியானவரை நீங்களும் நானும் பெறுகின்ற பொழுது தூய ஆவியானவர் தந்தையாம் இறைவனுடைய உள்ளத்தை நீங்களும் நானும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வலிமையும் ஆற்றலையும் நமக்கு கொடுக்கிறார், அந்த அனுபவத்தை நமக்கு கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களை, இப்போ நாமே நம்ம பரிசோதனை செய்து பார்ப்போம். திருமுழுக்கில் தூய ஆவியானவருடைய முத்திரையை நாம் பெற்றிருக்கிறோம். உறுதி பூசல தூய ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். குருக்களாகிய நாங்கள் குருத்துவ அபிஷேகத்தில் அந்த ஆவியானவருடைய அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். இப்போ தந்தையாம் இறைவன் கடவுளுடைய உள்ளத்தை நீங்களும் நானும் ஆய்ந்து அறிந்திருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, தூய ஆவியானவரால் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கொடைகள் மட்டுமல்ல, அவருடைய உள்ளத்தையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். சில நேரங்கள் அன்புக்குரியவர்களே, நாமே ஒரு மனிதரோடு, ஒரு வேளை மனைவியோடோ கணவனோடோ நண்பரோடோ உறவுகளோடு இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நம்ம டக்குன்னு செஞ்சிருவோம். சொல்லக்கூட மாட்டாங்க, வெளிப்படுத்த கூட மாட்டாங்க. அப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம், நான் என்ன நினைச்சேனோ அதை நீங்கள் அப்படியே செஞ்சிட்டீங்க. அதுதான் அந்த மனிதனுடைய அந்த மனம் என்ன நினைக்கிறதோ அதை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், ஒரு வேளை சாதாரண வார்த்தையில் சொன்னால் கெமிஸ்ட்ரி வேலை செய்யுது. இன்னைக்கு ஆவியானவருடைய அந்த அபிஷேகம் எனக்குள்ளாக இருக்கிறது என்று சொன்னால், தந்தையாம் கடவுளுடைய உள்ளத்தை என்னால் அறிந்து கொள்ள முடியும். அவர் என்ன விரும்புகிறாரோ அதை என்னுடைய வாழ்விலே செயல்படுத்த முடியும். அதைத்தான் மனித வாழ்க்கையிலிருந்து புனித நிலைக்கு உயர்ந்த எல்லா புனிதர்களும், குறிப்பாக இன்று மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதராம் புனித அந்தோணியார் அவருடைய வாழ்விலிருந்து நம்ம கற்றுக் கொடுக்கிற பாடமும் அதுதான். தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம், அவருடைய அழியாத முத்திரையை பெற்றிருக்கிறோம். கடவுளினுடைய உள்ளத்தை அறிந்து நம்முடைய சிந்தனைகள், சொற்கள், செயல்களிலே அதை வெளிப்படுத்துகிறோமாம்? பரிசோதனை செய்து பார்ப்போம்.